அனைவருக்கும் வணக்கம். கல்வியே துணை. ஸோ இதில் நம்மளுடைய JT ஆப்பை யூஸ் பண்ணும்போது யூசர் நேம் ஆல்ரெடி எக்ஸிட் அப்படின்னு வரும். பாஸ்வேர்டு போடும்போது சில பேருக்கு எரர் வருது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ அது வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். அதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அதை அப்ளை பண்ண முடியும். அடுத்து வரப்போகிற அப்டேட்டில் அந்த யூசர் நேம் பக்கத்துலேயே ஒரு எக்ஸாம்பிள் வந்து நம்ம வச்சுருவோம், எப்படி நீங்கள் கிரியேட் பண்ணணும் அப்படின்னு. பட் இருந்தாலும் நான் அதை சொல்லிடுறேன். நிறைய பேர் வந்து யூடியூப்லேயே கேட்டிருந்தீங்க, சார் ஒரு டைம் அதை சொல்லிடுங்க, எப்படி வந்து யூசர் நேம் கிரியேட் பண்ணணும், பாஸ்வேர்டு எப்படி கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. கிளியராக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய Jeshwar Teaching ஆப்பை பிளே ஸ்டோரில் போயோ இல்லை ஐஃபோனில் ஆப் ஸ்டோரில் போயோ நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இதுதான் அதோடைய ஹோம் பேஜ். அதாவது லாகின்னுடைய பேஜே இதுதான், சரியா? ஸோ இந்த பேஜை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் ஸோ இதுதான் இந்த சைன் அப் கிளிக் பண்ணீங்கன்னா இதுதான் நீங்கள் வந்து இது வரைக்கும் ரிஜிஸ்டரே பண்ணாமல் இருக்கீங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான ஃபர்ஸ்ட் லாகின் பண்ணுறதுக்கான பேஜ் இதுதான். ஸோ சைன் அப் போய் இந்த டீட்டெயில்ஸ்லாம் என்ட்ரி பண்ணாதான் உங்களுக்கான ஒரு ஐடி கிரியேட் ஆகும். அந்த ஐடியை யூசர் நேம் பாஸ்வேர்டு எடுத்துகிட்டு போய் தான் இதில் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு தான் போடணும்னு அவசியம் இல்லை. இங்கே லாகின் யூசிங் ஓடிபின்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். நீங்கள் எந்த ஃபோன் நம்பரை வச்சு ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த ஃபோன் நம்பரை கிளிக் பண்ணி இந்த லாகின் யூசிங் ஓடிபி கான்செப்ட்ல கிளிக் பண்ணி அந்த ஃபோன் நம்பரை கொடுத்தீங்கன்னா அந்த ஃபோன் நம்பருக்கு ஓடிபி வந்துடும். ஓடிபியை வச்சு நீங்கள் டைரெக்டாக உள்ளே போயிடலாம். இதை நீங்கள் லாகின் பண்ணால் மட்டும்தான், ஃபர்ஸ்ட் லாகின் பண்ணிடணும். அதாவது லாகின்னா உங்களுக்கான ஒரு ஐடி கிரியேட் பண்ணியிருக்கணும். கிரியேட் பண்ணியிருந்தாதான் நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் ஓடிபி வச்சு அந்த ஃபோன் நம்பரை வச்சு உள்ளே போயிட முடியும். சரியா? எப்படி வந்து நான் இதை பண்ணணும்னு சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம்னு ஒரு கான்செப்ட் இருக்கும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் நேம் ஒன்று கொடுத்துருங்க, லாஸ்ட் நேம் உங்களுடைய பேர், அதுக்கப்புறம் பின்னாடி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. சரியா? ஒரு ரெண்டு பேர் இங்கே ஆட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் ரெண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு கீழே இமெயில், உங்களுடைய மெயில் என்னவோ அதை ப்ராப்பராக கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கொடுங்க. இப்போ அந்த யூசர் நேம்ல தான் நிறைய பேருக்கு வந்து யூசர் நேம் ஆல்ரெடி எக்ஸிட்னு வருது சார் அப்படின்னு சொல்லுவீங்க. அது எதனால வருதுன்னு கிளியராக சொல்றேன். இந்த யூசர் நேம் அப்படிங்கிறது உங்களுடைய பேர்லயே இன்னொருத்தங்க ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. இப்போ ராஜேஷ் அப்படிங்கிற பேர் உங்களுடைய பேர் அப்படின்னா இந்த ராஜேஷ் அப்படிங்கிற பேர்ல இப்போ நீங்க இந்த யூசர் நேம் அப்படிங்கிறதுனால டக்குன்னு உங்களுடைய பேரை போய் நீங்க ராஜேஷ் அப்படின்னு போடுவீங்க. அப்போ அது என்ன காட்டும்னா யூசர் நேம் ஆல்ரெடி எக்ஸிட்னு காட்டும். அதுக்கு அர்த்தம் என்னன்னா ராஜேஷ் அப்படின்னு ஆல்ரெடி ஒருத்தர் ஆட்டோமேட்டிக்கா ஃபர்ஸ்ட் லாகின் பண்ணிட்டார். அப்போ நீங்க என்ன பண்ணணும், ஆல்ரெடி எக்ஸிட்னு வருது அப்படின்னா அதே ராஜேஷ் அப்படிங்கிற பேருக்கு பக்கத்துல ஒரு அட்டு சிம்பிளோ இல்லை வேற ஏதோ சிம்பிள் போட்டு ஒரு நம்பரை ஆட் பண்ணிக்கோங்க. எப்பொழுதுமே யூசர் நேம், இதோட யூசர் நேம்ல உங்களுடைய பேரு இல்லாட்டி உங்களுக்கு இருக்கிற நிக் நேம் எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி எக்ஸிட்னு வருது அப்படின்னா ஆல்ரெடி அந்த பேர் இருக்குன்னு அர்த்தம். சரியா? அப்ப நீங்க என்ன பண்ணணும், உங்க பேரே போடலாம். ஆனா அதுக்கு பின்னாடி உங்களோட டேட் ஆஃப் பர்த்தையோ இல்லை ஏதோ உங்களோட ஃபேவரட் நம்பர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணீங்கன்னா ஆல்ரெடி எக்ஸிட்னு வராது. ஸோ ஆல்ரெடி எக்ஸிட்டுக்கான மீனிங் என்னன்னு கிளியரா சொல்லிட்டேன். உங்க பேர்ல ஆல்ரெடி ஒரு ஐடி இருக்குன்னு அர்த்தம். அப்ப நீங்க உங்க பேருக்கு பக்கத்துல டிஃப்ரெண்டா ஏதாவது லெட்டர்ஸ் ஆட் பண்ணுங்க, ஏதாவது நம்பர்ஸ் ஆட் பண்ணுங்க. சிம்பிளா உங்களுடைய பேரு இல்லாட்டி உங்களுக்கு பின்னாடி அந்த பேருக்கு பின்னாடி ஒரு டேட் ஆஃப் பர்த்தை ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஃபேவரட் நம்பர்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா யூசர் நேம் ஆல்ரெடி எக்ஸிட் அப்படிங்கிறது வராது. ஃபர்ஸ்ட் இது கிளியர். ஸோ இனிமேல் ஆல்ரெடி எக்ஸிட்னு இப்போ உங்களுக்கு வருது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதே பேர் தான், ஆனால் பின்னாடி நம்பர்ஸ், ஏன்னா ஆல்ரெடி உங்கள் பேரில் இருப்பாங்க, அதனால அது வந்து ஆல்ரெடி இருக்காங்க உங்கள் பேரில் அப்படின்னு சொல்லுதுன்னு அர்த்தம். சரியா? ஸோ ஆல்ரெடி எக்ஸிட் அப்படின்னு வந்துச்சுன்னா யூசர் நேம்ல உங்களுடைய பேர் இல்லாட்டி உங்களுடைய நிக் நேம் எதை வேணாலும் போட்டுக்கோங்க. பின்னாடி உங்களோட ஃபேவரட் நம்பர்ஸ் ஏதாவது ஆட் பண்ணி ஒரு அட்டு சிம்பிள் ஏதாவது ஒன்று போட்டுருங்க. இப்போ ராஜேஷ் அட்டு 1278 அப்படின்னு வைக்கிறேன்னு வச்சுங்க. இப்படி தான் கிரியேட் பண்ணணும். பேரு, அட்டு சிம்பிள், அடுத்து நம்பர்ஸ், உங்களோட ஃபேவரட் நம்பர்ஸ். இதை நீங்கள் யூசர் நேம்ல போடுங்க. யூசர் நேம் ஆல்ரெடி எக்ஸிட்னு வராது. அதே மாதிரி பாஸ்வேர்டு போடும்போதும் வந்து எரர்னு வருது சார் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பாஸ்வேர்டுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பாஸ்வேர்டுக்கும் கம்பல்சரி ஒரு பேரு, லெட்டர்ஸ் இருக்கணும், கேபிட்டல் லெட்டர் இருக்கணும். ஃபர்ஸ்ட் லெட்டர் கேபிட்டல் லெட்டரா இருக்கணும். இப்போ ராஜேஷ்ங்கிற பேரை வச்சு நான் பாஸ்வேர்டு கிரியேட் பண்றேன் அப்படின்னா ஆர் வந்து கேபிட்டல் லெட்டர்ல இருக்கணும். ஸோ ராஜேஷ் அப்படிங்கிறதுல ஆர் கேபிட்டல் லெட்டர். வெறும் அப்படி மட்டும் போட்டால் பாஸ்வேர்டு கிரியேட் ஆகாது. ஸோ ராஜேஷ் அடுத்து போட்டு ஒரு அட்டு சிம்பிள் போட்டு உங்களுடைய ஏதாவது ஒரு நம்பர், உங்களுடைய ஃபேவரட் நம்பர் ஏதோ ஒன்று, எப்படி யூசர் நேமுக்கு ஒரு நம்பர்லாம் அதே நம்பரை கொடுக்காதீங்க. யூசர் நேம் வேற. யூசர் நேம் வந்து நீங்கள் ஒரு நம்பர் கொடுத்தா கூட போதும். ராஜேஷ் அட்டு 1 அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அது வந்து ஆல்ரெடி அந்த பேர்ல இருக்கக்கூடாது. ஆல்ரெடி இருந்தாங்கன்னா உங்களுக்கு வராது. அதுக்காக தான் அந்த டிஃப்ரெண்ட் பண்றதுக்காக நீங்க உங்களுடைய தனிப்பட்ட ஐடி அது கிரியேட் பண்றதுக்காக அப்படி கேட்குது. ஓகேவா? அதனாலதான் யூசர் நேம்ல அப்படி சொல்றோம். ஸோ பாஸ்வேர்ட்லையும் கம்பல்சரி என்ன பண்ணணும், First letter capital letter. So letters இருக்கணும், ஒரு சிம்பிள் ஏதாவது இருக்கணும், நம்பர்ஸ் இருக்கணும். 8 லெட்டர்ஸ் கண்டிப்பா இருக்கணும். நீங்க ஆட் பண்றதே கண்டிப்பா 8 லெட்டர் இருக்கணும். வெறும் ராஜேஷ்ங்கிற பேரை மட்டும் போட்டு அட்டு 1 2ன்னு போட்டா வராது. மொத்தம் 8 லெட்டர்ஸ் இருக்கணும். அது வந்து நம்பரா இருக்கலாம், எப்படி வேணாலும் கொண்டு வாங்க. ஆனா 8 கவுண்ட் வரணும். 8க்கு மேலதான் அது இருக்கணும். அப்பதான் அது ஸ்ட்ரென்த்தான ஒரு பாஸ்வேர்டு. இது எல்லாமே செக்யூரிட்டி பர்பஸ்க்காக நம்ம பண்றது. சரியா? உங்களுடைய ஐடி அப்படிங்கிறது ப்ராப்பரா கரெக்டா மெயின்டைன் ஆகணுங்கிறதுக்காக தான் நம்ம இதெல்லாம் பண்றோம், இந்த செக்யூரிட்டி எல்லாம் கொடுக்கறது. சரியா? இந்த டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறதெல்லாம் இனிமே வந்து மேண்டேட்டரி கிடையாது. நீங்க வந்து இந்த பர்த் ஆஃப் டேட்டு இதெல்லாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அதனாலதான் அதுல ஸ்டார் இல்லை பாருங்க. ஸோ இந்த ஸ்டார் இருக்கிறது தான் மேண்டேட்டரி. அதுதான் நீங்க கம்பல்சரி கொடுக்கணும் டீடைல்ஸ். டேட் ஆஃப் பர்த்லாம் கீழே கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஓகேவா? ஸோ இப்போ நீங்க ஆப்பை ஓப்பன் பண்ணோன்னே இந்த பேஜில் போய் சைன் அப் பேஜுக்கு போறீங்க. கிரியேட் அக்கௌண்ட், உங்களோட அக்கௌண்ட்டை கிரியேட் பண்றீங்க. ஃபர்ஸ்ட் நேம் உங்களுடைய பேர், லாஸ்ட் நேம் உங்களோட ஃபாதர் நேம் கொடுக்கலாம், மதர் நேம் கொடுக்கலாம், ஏதோ ஒரு பேர் கொடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கொடுத்துருங்க. கீழே இமெயில், உங்களோட மெயில் ஐடி கொடுத்துருங்க. யூசர் நேம் அப்படிங்கிறதுல உங்களுடைய பேர் இல்லை உங்களோட நிக் நேம், அதை கொடுக்கும்போது ஆல்ரெடி எக்ஸிட்னு வந்துச்சுன்னா அந்த பேருக்கு பக்கத்துல ஒரு சிம்பிள், ஒரு நம்பர் ஏதாவது ஆட் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு கண்டிப்பா 8 லெட்டருக்கு குறையாம பாஸ்வேர்டு இருக்கணும். ஃபர்ஸ்ட் லெட்டர் கேபிட்டல், ஒரு சிம்பிள் இருக்கணும், நம்பர்ஸ் இருக்கணும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி தான் உங்களுடைய பாஸ்வேர்டு இருக்கணும். ஸோ இதெல்லாம் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய ஐடி கிரியேட் ஆயிடும். ஸோ இதில் போய் கிரியேட் அக்கௌண்ட்னு கடைசியில் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா ஐடி கிரியேட் ஆயிடும்.
அதுக்கப்புறம் இந்த பேஜ் உங்களுக்கு லாகின் பேஜுக்கு போயிடுங்க. மேலேயே லாகின் காட்டும், சைன் அப் காட்டும். இதில் நீங்கள் சைன் அப் அப்படிங்கிறது தான் இந்த பேஜ். இதில் உங்களோட ஐடி கிரியேட் ஆகிட்டு அப்படின்னா உங்களுக்கு இனிமேல் ஆப்புக்குள்ள அக்சஸ் கிடைக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த லாகின் பேஜுக்கு வந்துருங்க. இதில் நீங்கள் போட்டிருந்த இமெயில், இங்கே போட்ட இமெயில் இல்லாட்டி நீங்கள் இங்கே போட்ட யூசர் நேம், ரெண்டுத்துல எதை வேணாலும் இங்கே கொடுக்கலாம். கொடுத்துட்டு கீழே நீங்கள் போட்ட அந்த 8 லெட்டர்ஸ்க்கு மேலே போட்ட அந்த பாஸ்வேர்டு அதை கீழே கொடுத்துருங்க. கொடுத்து லாகின் பண்ணலாம். ஓகேவா? இந்த ரிமெம்பர் மீயை செலக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் அடுத்தடுத்த டைம் லாகின் பண்ண தேவையில்லை. ஸோ இது ஒரு ஆப்ஷன். நீங்கள் பாஸ்வேர்டை மறந்துட்டீங்கன்னா இங்கே இந்த ஃபர்கட் பாஸ்வேர்டு இருக்கா, இதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட மெயிலை எழுதிட்டு இங்கே ஃபர்கட் பாஸ்வேர்டு போட்டீங்கன்னா உங்களோட பாஸ்வேர்டு உங்களுக்கு மெயிலுக்கு வந்துடும். நீங்கள் வந்து ரீசெட்டிங் பண்ணிக்கலாம். சரியா? ஸோ இது ஒரு ஆப்ஷன் லாகின் பண்ணுறதுக்கு. இன்னொன்று, நீங்கள் இந்த கிரியேட் பண்ணும்போது ஒரு ஃபோன் நம்பர் இங்கே கொடுக்குறீங்கல்ல, இந்த இடத்துல ஃபோன் நம்பர் உங்களோட நம்பர் கொடுக்குறீங்கல்ல, இந்த ஃபோன் நம்பரை இந்த லாகின் யூசிங் ஓடிபி இதை கிளிக் பண்ணி டைரக்டா உங்களோட ஃபோன் நம்பரை என்ட்ரு பண்ணி அதுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணி டைரக்டா நீங்க உள்ள போயிடலாம். ஸோ இந்த ஸ்டெப்பை நீங்க கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சும் லாகின் பண்ணிக்கலாம். இல்ல லாகின் யூசிங் ஓடிபி உங்களுடைய நீங்க ரிஜிஸ்டர் பண்றதுல எந்த ஃபோன் நம்பரை வச்சு ரிஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த ஃபோன் நம்பர் தான் இங்க கொடுக்கணும். நம்ம பாட்டுக்கு ரேண்டமா எந்த ஃபோன் நம்பர் வேணாலும் கொடுக்க முடியாது. நீங்க கிரியேட் பண்ணும்போது ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பீங்க, அந்த ஃபோன் நம்பரை இந்த லாகின் யூசிங்ல கொடுங்க. டைரக்டா நீங்க வேற எந்த ஒர்க்குமே கிடையாது. அதை கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி வந்துடும். அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணீங்க உள்ள போயிடும். அவ்வளவுதான். சரியா? ஸோ சிம்பிள் தான். இதுதான் இதுக்கான சொல்யூஷன். ஸோ ஆல்ரெடி எக்ஸிட் இனிமேல் வராது. வந்துச்சுன்னா கரெக்டாக உங்களோட லெட்டர்ஸை கரெக்டாக மாற்றுங்க, நம்பர்ஸ் ஆட் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுங்க. பாஸ்வேர்டு 8 லெட்டருக்கு மேலே போடுங்க. கண்டிப்பாக கேபிட்டல் லெட்டர் இருக்கணும், நம்பர்ஸ் இருக்கணும், சிம்பிள்ஸ் இருக்கணும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி கிரியேட் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணால் கண்டிப்பாக நம்மளுடைய ஆப்பில் கிரியேட் பண்ணுற இஷ்யூ வராது. கிரியேட் பண்ணும்போது எந்த இஷ்யூ இருக்காது. ஓகேவா? ஸோ இது வந்து நிறைய பேர் இந்த டவுட் கேட்டிருந்தீங்க. நம்ம ஆப் வந்து அப்டேட் பண்ணிடுங்க, மறக்காமல் அப்டேட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் நம்ம வந்து அதில் மாற்றிருக்கோம். ஸோ நிறைய அப்டேட்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக லேப்டாப்புக்குன்னு வரலை, கண்டிப்பாக நம்ம அது ஆல்மோஸ்ட் முடிஞ்சிட்டு, பட் அதில் சில கரெக்ஷன் போயிட்டு இருக்கு. இந்த வாரம் கண்டிப்பாக அதை முடிஞ்சு ரிலீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நான் லேப்டாப் பிசிக்கெலாம் வந்தோன்னே சொல்கிறேன். நம்மளுடைய டெஸ்ட் வந்து போன வாரம் ட்ரைபாடோட டெஸ்ட்டும் லான்ச் பண்ணியிருந்தோம். அதுவுமே நம்ம நிறைய பேர் எழுதிட்டு சொல்லியிருந்தீங்க. அப்போ தான் வந்து இந்த யூசர் நேம் எரர் வருது சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கான சொல்யூஷன் இதுதான். ஓகேவா? ஸோ இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்க. கரெக்டாக உங்களுக்கு ஐடி கிரியேட் ஆகி நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. இந்த வீடியோ மறக்காம ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆப்பை போய் டவுன்லோட் பண்ணுங்க. Jeshwar Teaching அப்படிங்கிறது நம்மளுடைய ஆப்போடைய பேர். பிளே ஸ்டோர்லையும் இருக்கு, ஐஃபோன் வச்சிருக்கிறவங்களுக்கும் ஆப் ஸ்டோர்ல உண்டு. ஸோ ரெண்டுத்துலையுமே தனித்தனியாக நம்ம ஆப்பே இண்டிவிஜுவலாக இருக்கு. ஸோ எல்லாரும் கரெக்டாக பாருங்க. ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஓகேவா? அதாவது இதெல்லாம் பண்ணியுமே எரர் வருது சார், நான் இதெல்லாம் கொடுத்துட்டேன் அதனால எரர் வருதுன்னா WhatsApp இல் 9344, இதான் நம்மளுடைய ஃபோன் நம்பர், ஆஃபீஸ் நம்பர் 9344292600. இந்த நம்பருக்கு WhatsApp இல் டெக்ஸ்ட் பண்ணுங்க. ஃபோன் பண்ண வேண்டாம். இந்த நம்பருக்கு WhatsApp இல் டெக்ஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நான் இதெல்லாம் பண்ணியுமே எனக்கு எரர் வருது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்து சொல்லுவாங்க. ஓகேவா? சரி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.